தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. Matthew 5:10-11. நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். இந்த இரண்டு வாக்கியமும் நாம் நீதி நிமித்தம் நீதியாய் உண்மையாய் வாழ்ந்து துன்பப்படுகிறவர்களாய் இருந்தால் நாம் வாக்கியவான்களாம். பரலோக ராஜ்யம் நம்மளுடையதாம். தேவனுடைய பேரு நிமித்தம் நம்மை துன்பப்படுத்தினால், நம்மை கெட்ட வார்த்தைகளில் தீமையான வார்த்தைகளை நம் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் நாம் பாக்கியவான்களாயிருப்போமா? நாம் செய்யும் அக்கிரமத்திற்காக அல்ல, நாம் அதாவது தேவனுடைய பிள்ளைகள் அக்கிரமம் செய்ய மாட்டார்கள். அக்கிரமத்திற்காக தேவன் இதையெல்லாம் உங்களுக்கு செய்வார்கள் என்று சொல்லவில்லை. தேவனுடைய பிள்ளைகள் நீதியை நடப்பிக்கிறவர்கள். நீதியை நடப்பிக்கிற பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குமானால் நாம் பாக்கியவான்களாயிருப்போமா? நீதியை செய்து நீதியின் நிமித்தம் துன்பப்பட்டால் பாக்கியவான்களாய் இருப்போம் என்பதை மறந்து விடாதீர்கள். தேவனுடைய பிள்ளைகள் நீதியை ஒருபொழுதும் மறந்துவிட மாட்டார்கள். நீதி அவர்களுடைய வாழ்வில் எப்பொழுதும் காணப்படும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.